எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வாயிலாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். அதில் எந்த விதமான ஐயமுமே கிடையாது. அந்த வகையில் இந்த வீடியோவில் ஒரு சிறப்பான ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய 2025ஆம் ஆண்டு புது வருடத்தின் முதல் நாளில் உங்கள் கையில் இந்த விரலில் வேண்டியதை எழுதினால் நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும், கேட்டதெல்லாம் கிடைத்திடும். அது என்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம் வாருங்கள். அதாவது சில ஆன்மீக விஷயங்கள் இருக்குங்க. மனிதனினுடைய உடலிலேயே மகாலட்சுமி சில பாகங்களில் குடிகொண்டிருக்கிறார். உதாரணத்துக்கு பெண்களினுடைய நெத்தி வகுட்டில் இருக்கிறாங்க. அதே மாதிரி எல்லாரோட உள்ளங்கையிலையும் தேவி மகாலட்சுமி இருக்கிறாங்க. ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் சரி, உள்ளங்கையில் மகாலட்சுமி அம்சம் இருக்குது. அதனால தான் காலையில் எழுந்திரிச்ச உடனே உள்ளங்கையை பாருங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, உள்ளங்கையில் தேவி மகாலட்சுமி இருக்கிறாங்க. காலையில் எந்திரிச்ச உடனே உள்ளங்கையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அற்புதமான லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும், அற்புதமான அளவிற்கு நமக்கு செல்வ வளம் பெருகும் அந்த நாள் ஃபுல்லாக அப்படின்ட்டு சொல்கிறது. அதனால தான் காரணம். இந்த மாதிரி நம்மளுடைய உள்ளங்கையில் குடிகொண்டிருக்கக்கூடிய அந்த லக்ஷ்மி கடாட்சத்தை நாம் இந்த வருடத்தின் முதல் நாளில் நாம் செயல்படுத்த போகிறோம். அது எப்படின்னு பார்ப்போம். அதாவது மார்கழி மாதத்தில் தான் இந்த வருடம் பிறக்குது. இந்த புது வருஷம் 2025 புது வருஷம் மார்கழி மாதத்தில் தான் பிறக்குது. எப்பயுமே அப்போ தான் பிறக்கும். இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது தேவர்களின் பிரம்ம முகூர்த்த காலம் அப்படின்னு சொல்றது உங்களுக்கு தெரியும். அங்கே வந்து ஒரு நாள் அப்படிங்கிறது இங்கே ஒரு வருஷம். மார்கழி முழுக்க அங்கே வந்து இரவு பொழுது. தை மாசத்துல இருந்து தான் பகல் பொழுது தொடங்கும். ஸோ இந்த மார்கழியை பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்றது தேவர்களுக்கும் சரி. ஸோ தேவர்களின் பிரம்ம முகூர்த்த நேரத்தையும் நாமும் நம்மளுக்கு இருக்கிற அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்திலையும் எழுந்து நாம் விரும்பியதை எழுதும் பொழுது நமக்கு அப்படியே அது நிறைவேறுகிறது. இப்போ உதாரணத்துக்கு 2025ஆம் ஆண்டு முதல் நாள் நீங்கள் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருச்சுக்கணும். 3:30 to 5 இந்த டைமிங் தான் ரொம்ப முக்கியமான பிரம்ம முகூர்த்த டைமிங். சில பேர் வந்து 6 மணின்னு சொல்லுவாங்க. நாமளே கூட சொல்லியிருக்கோம் 6 மணி வரைக்கும் 4 to 6 அப்படின்னு சொல்லுவோம். ஆக்சுவலாக அது ஏன் சொல்கிறோம்னா 5 மணிக்கு மேலே வர பிரம்ம முகூர்த்த டைமிங்கும் ஒரு 1 hour வரைக்குமே சுப முகூர்த்தமாக அமையுது. அப்படிங்கிறதுனால நாம் பிரம்ம முகூர்த்தத்தை 4 to 6ன்னு ஒரு பொதுவாக சொல்கிறோம். பட் ஆனால் சரியான பிரம்ம முகூர்த்த நேரம் என்று சொல்லப்படுவது 3:30 மணியிலிருந்து 5 மணிக்குள், 1.5 மணி நேரம் சரியான பிரம்ம முகூர்த்த நேரம். ஸோ 2025ஆம் ஆண்டு முதல் நாள் காலை பிரம்ம முகூர்த்தத்தில் ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் எழுந்து முதல் வேலையாக போய் குளித்து விட்டு வந்து விட வேண்டும். நீங்கள் பச்சை தண்ணியில் தான் குளிக்கணுங்கிறதில்ல, சுடுநீரில் கூட குளிக்கலாம், எந்த தப்பும் இல்லை. குளிச்சுட்டு வந்த உடனே இறைபக்தியில் ஈடுபடுங்க, இறைவனை வணங்குங்க. அந்த பிரம்ம முகூர்த்த டைமிங்கிலேயே ஒரு வெள்ளை நிற ஷீட் எடுத்துக்கோங்க, ஒரு வெள்ளை நிறத்தாள். அதை எடுத்துக்கிட்டு அதில் நீங்கள் என்ன இந்த வருடத்தில் பெற நினைக்கிறீர்களோ, வேலை கிடைக்கணும், வீடு வாங்கணும், திருமணம் நடக்கணும், குழந்தை பிறக்கணும், இப்படி நிறைய ஆசைகள் மனிதனுடைய மனதில் இருக்கும். இந்த ஆசை அந்த ஆசைன்னு நிறைய இருக்கும். நீங்கள் எந்த ஆசை நிறைவேற வேண்டும் என நினைக்கிறீர்களோ அந்த ஆசை நிறைவேற வேண்டுமாய் இறைவனை பிரார்த்தித்து அந்த வெள்ளை நிற ஷீட்டில் சிகப்பு பேனாவில் எழுதுங்கள். ஒரு பேஜ் ஃபுல்லாக எழுதுங்க. 2 பேஜ் எழுதுனா கூட தப்பு இல்லை. அமைதியாக உக்காந்து ரிலாக்ஸாக பொறுமையாக நிதானமாக எழுதுங்க. சிகப்பு நிற பேனாவில் எழுதுங்க. இப்படி நீங்கள் எழுதும் பொழுது அந்த பிரபஞ்ச சக்தியோடு நீங்கள் எழுதக்கூடிய அந்த ஒரு விஷயம் வந்து கனெக்ட் ஆகும். எப்பயுமே ஒரு விஷயத்தை சொல்வதை காட்டிலும் எழுதினோம் என்று சொன்னால் அது 100 முறை சொல்வதற்கு சமம். ஒரு முறை எழுதுவது என்பது 100 முறை படிப்பதற்கு சமம். அதனால தான் வந்து படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு கூட எழுதி பழகுங்கன்னு சொல்கிறது. இப்போ ஒரு கேள்வி படிக்கிறீங்கன்னா, கேள்வி பதில் படிக்கிறீங்கன்னா அதை வந்து எழுதுங்க, எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது. அது ஏன்னா நாம் வந்து அதுக்கு உயிர் கொடுக்கணும். அந்த ஓசைக்கு உயிர் கொடுத்தா அந்த உயிருக்கு சக்தி இருக்கு இல்லையா அதிகமாக. ஸோ நம்ம இந்த வருடத்தில் 2025 வருடத்தில் என்னென்னலாம் நீங்கள் செய்ய போகிறீர்கள், என்னென்னலாம் நீங்கள் செய்து சாதனை புரிய போகிறீர்கள் என்பதை அந்த வெள்ளை நிற ஷீட்டில் சிகப்பு பேனாவில் ஒரு பேஜ் ஃபுல்லாக அழகாக எழுதுங்க. சிம்பிளாகவே எழுதலாம். அதுக்காக நீங்கள் முயற்சியும் செஞ்சுக்கிட்டு இருக்கணும். இப்போது வீடு கட்டணும்னு நீங்கள் எழுதுறது முக்கியம் இல்லை, அதுக்கான முயற்சியில் நீங்கள் இருக்கணும். அப்போ தான் அந்த பிரபஞ்சம் உங்கள் முயற்சிக்கு கை கொடுக்கும்.
நீங்கள் வெறுமனே எழுதி வச்சுட்டு நான் வந்து உக்காந்துட்டு இருப்பேன், எனக்கு இந்த வருஷத்தில் வீடு கட்டிடுவேனா அப்படின்னு கேட்டால் கட்ட முடியாது இல்லையா? நீங்கள் வந்து எழுதக்கூடிய அந்த வாசகம் எப்படி இருக்கணும்னு கேட்டிங்கன்னா, அதுக்கான முயற்சியை நீங்கள் செய்து கொண்டிருக்க வேண்டும். அப்படி செய்து கொண்டிருக்கக்கூடிய விஷயத்திற்காக நீங்கள் எழுதும் பொழுதுதான் உங்களுக்கு பலன்கள் நன்றாக கிடைக்கும். சரிங்களா? இப்படி நம்ம எழுதிக்கணும். இப்படி நீங்கள் எழுதிட்டு அந்த ஷீட்டை மடிச்சுட்டு பூஜை ரூமில் முடிஞ்சால் வைக்கலாம், இல்லை பீரோவில் வைக்கலாம். சேஃபான ஒரு இடத்துல பத்திரமா வச்சுக்கோங்க. அவ்வளோதான், முடிஞ்சது. அதன் பிறகு நீங்கள் குளிச்சு முடிச்சிட்டிங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்களினுடைய இடதுகை ஆள்காட்டி விரல்ல, இடதுகை ஆள்காட்டி விரல்ல வசி வசி என்று சிகப்பு பேனாவில் எழுத வேண்டும். இதை நீங்கள் வந்து பிரார்த்தனை முடித்த உடனே எழுதுறதா இருந்தாலும் எழுதலாம். இப்போ ஒரு 6 மணிக்கு வேலைக்கு போகிறீங்க, எனக்கு 5 மணிக்கெலாம் பிரார்த்தனை முடிஞ்சிடும், 5 மணிக்கே நீங்கள் எழுதலை. ஏன்னா இது நீங்கள் முடிச்ச வேட்டி பிரார்த்தனை முடிச்ச வேட்டி நீங்கள் சாப்பிட்டு வேலைக்கு போகணும். ஸோ நம்ம பேனாவில் எழுதிட்டோம் அப்படின்னு சொன்னால் சாப்பிடும்போது நம்ம உள்ளே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து இதை எப்போ எழுதணும்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு ஆஃபீஸ் போகிறதுக்கு முன்னாடி இதை வந்து ஆள்காட்டி விரலில் எழுதணும். இல்லைங்க நான் அன்றைக்கி காலையில் நான் விரதம் இருக்கேன், சாப்பிடலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து தாராளமாக வெறும் இதை மட்டும் எழுதுங்க போதும். ஏன் நாம் ஆள்காட்டி விரலில் எழுதுகிறோம்? வெறும் பிரார்த்தனையை மட்டும் வைத்தால் போதாதா? ஏன் நாம் ஆள்காட்டி விரலில் அந்த வசி வசி அப்படிங்கிற வாசகத்தை எழுதுகிறோம் அப்படின்னு கேட்டால், ஆக்சுவலாக இது நீங்கள் அந்த பிரார்த்தனையில் இருந்துட்டு அந்த சீட்டில் எழுதுனீங்களே, எல்லாம் அந்த சிகப்பு பேனாவில் எழுதுனீங்களே, அது எல்லாமே அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுதுவதின் மூலமாக உங்களோட ஆழ் மனதில் எல்லாமே பதிஞ்சிருக்கும். இந்த 2025வது ஆண்டு முடிவதற்குள் அந்த அத்தனை காரியங்களையும் நீங்களே அமைதியாக உக்காந்துக்கிட்டு இருந்தாலும் கூட உங்களோட ஆழ்மனம் உங்களை உட்கார விடாது. உங்களோட ஆழ்மனம் உங்களை உட்கார விடாது. ஆட்டோமேட்டிக்காக செய் அப்படின்னு உங்களை தூண்டுதல் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால தான் நான் என்ன சொன்னேன் அப்படின்னு கேட்டால், ஃபஸ்ட்டு எழுதிருங்க, அதுக்கப்புறம் வசி வசினா சிகப்பு பேனாவில் தான் எழுதணும். ஏன்னா இதுவும் சிகப்பு பேனா தான் பயன்படுத்தணும், அதுவும் சிகப்பு பேனா தான் பயன்படுத்தணும். ஏன்னா சிகப்பு அப்படிங்கிறத பயன்படுத்தும் போது அது ஆழ் மனதில் நல்லா ரிஜிஸ்டர் ஆகும். ஆழ்மனதில் ஆழமாக இந்த சிகப்பு கலர் அப்படிங்கிறது பதியும். ஏன் நம்ம கோயில் அதிகமாக சிகப்பு கலரை பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அதுக்கும் இதுதான் காரணம். சிவப்பு கலரை பார்க்கும்போது நம்ம என்ன நினச்சி மனசில் வச்சுக்கிட்டாலும் அந்த ஆசை வந்து ஆழ்மனதில் பதியும். ஸோ அந்த ஆழ்மனம் நம்மளுக்கான அந்த தேவைகளை விருப்பங்களை விரைவாக நிறைவேற்றி கொடுப்பதற்கு அது வழிவகை செய்யும். ஸோ நாம் அதை வசி வசின்னு எழுதுறோம் இல்லையா, அந்த வசி வசி அப்படிங்கிற வார்த்தையை ஆள்காட்டி விரல், ஆள்காட்டி விரலை எப்பயுமே நம்ம குபேரனினுடைய விரலாக சொல்லுகிறோம்.
ஆள்காட்டி விரலை. ஸோ அதில் நாம் வந்து எழுதும் பொழுது வசி வசிங்கிற வாசகம் இது அத்தனையும் நீங்கள் காலையில் நினைச்ச அத்தனையும் நிறைவேற வேண்டும் என்பதை குறிக்கக்கூடிய சொல்லாகத்தான் அது வருது. ஸோ நம்ம வசி வசின்னு எழுதும்போது கண்டிப்பாக நீங்கள் 2025வது ஆண்டு முடிவதற்குள் கட்டாயமாலும் நான் சொல்கிறேங்க, நீங்கள் என்னென்னலாம் விருப்பப்பட்டு எழுதுனீங்களோ அது அத்தனையும் நிறைவேறும். அதே மாதிரி என்னென்ன விஷயத்துக்காகலாம் நீங்கள் ஆசைப்பட்டு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ, அதுக்கான முயற்சியில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கீங்களோ, அது அத்தனையும் நிறைவேறுவதை உங்களால் பார்க்க முடியும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கு நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.